அப்புறம் வந்து
என்ன யோசிக்கிறேன்
திடீர்னு கேட்க எனக்கு வர மாட்டேன்.
திடீர்னு கேட்டா எப்படி?
என்னடா இவங்க படு தீவிரமா யோசிக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா? அப்படி ஒன்றும் பெருசா கேட்கலைங்க. தமிழர்கள் வாழ்வோடு ஒன்று இருக்க Thirukkural ஐ உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறளை சொல்லுங்கன்னு தான் கேட்டோம். அதுக்கு தான் இவ்வளவு யோசனை.
திருக்குறளா
எனக்கு தெரியல.
அப்ப பஸ்ல எது எழுதி வைப்பாங்களே?
நான் படிச்சது எனக்கு தெரியும், அதுவும் பாதி மறந்து போச்சு.
இருங்க, ஆக்ஷன் சொல்லுங்க.
ஆக்ஷன்.
செல்வத்துள் செல்வம் செல்வம்
செல்வம் தலை.
செல்வத்துள் எல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய் தூவு மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்கு தூவு மழை.
துப்பார்க்கு துப்பாய் துப்பாய தூவு மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவு மழை.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும்.
ஆறாதே நாவினால் சுட்டவடு.
யாகவராயினும் நாவாக்க சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு.
யாகாவராயினும் சோகாக்க சோகாக்க சொல்லிழுக்கப்பட்டு.
யாகாவாராயினும் நாகாவா சோகாக்க சொல்லிழுக்கப்பட்டு.
யாகாவராயினும் நாக்காக்க.
யாகவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு.
காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தினும் மான பெரிது.
அழுக்காருடைய அன்கண் ஆக்கம் போன்றிட்டார் இழுக்காருடைய அன்கண் உயர்வு.
இன்னா செய்தாரை ஒருத்தர் ஒரு நாளும்.
ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன்மகனே சான்றோன் என கேட்ட தாய்.
தீயினால் சுட்டவடு ஆறும் நாவினால் சுட்டவடு உள்ள ஆறாதே.
எவ்வதுரைவதுலகம் உலகத்தோடு அவ்வதுரைவதறிவு.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்பிலார் என்பும் உரியர் பிறர்க்கு.
கவுண்டோர்ல அண்ணா சாலை நகி வச்சது போட்டு கால.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியார் அன்பிலார் உடையார்.
ஸ்கூல் பாடத்துல என்னதான் மனப்பாட பகுதியா Thirukkural இருந்தாலும் கொஞ்சம் மார்க் மட்டும் வாங்கிட்டு பல பேர் திருக்குறளை அப்படியே மறந்துட்டாங்கன்னு தெரியுது. ஸோ நடுவுல கொஞ்சம் குறளை காணும்.
கற்க கசகட கற்பபின்
ஒரு சாப்பிடணும்.
தயவு செய்து ஆன் பண்ணாதீங்க.
கட் பண்ணா போதும்.